உபாகமம் முதலாவது அதிகாரத்தின் எட்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கவனிக்கலாம். இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்றார். ஹல்லேலூயா. மீண்டும் அந்த வசனத்தை வாசிப்போம். இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன். இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மயிலாப்பூர் தேசத்தை, அந்த கிராமத்தை, பக்கத்துல இருக்கிற கிராமத்தை, இந்த நாங்குநேரிய, வள்ளியூரை, திருநெல்வேலி மாவட்டத்தை, இந்த தமிழ்நாட்டை உங்களுக்கு முன்னாடி வைத்தேன். ஆமீன், ஹல்லேலூயா. நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்கள் பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த இந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஆமீன், ஹல்லேலூயா. கர்த்தர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மற்றும் இவர்களுடைய சந்ததிக்கு ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். நாம யாருடைய சந்ததி? ஆபிரகாமின் சந்ததி. விசுவாசிகள் அத்தனை பேரும் விசுவாசிகளின் தகப்பன் என்று பெயர் பெற்றிருக்கிற ஆபிரகாமின் பிள்ளைகள். சோ ஆபிரகாமின் பிள்ளைகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற நமக்கும் ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். வாக்கு பண்ணி இருக்கிறத ஆண்டவர் சொல்லுகிறாரு, வாக்கு பண்ணிட்டேன், இதை நீ என்ன செய்யணும்? சுதந்திரிக்கணும். இந்த கோர்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வழக்கு, இந்த லேண்டு, இந்த பூமி என்னுடையது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்கிறாருன்னு வைங்களேன். யார யாரோ அனுபவிச்சுட்டு இருக்கிறான், இது என்னுடையதுன்னு வழக்கு தொடர்கிறாருன்னா ரிசல்ட் வரும், லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் வரும். ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே இது என்னுடையதுன்னு அவர் சொல்ல முடியாது. எப்ப தெரியுமா? அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி எக்ஸிக்யூட் பண்ணணும். அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அடுத்து சில ப்ராசஸ் இருக்கிறது. இந்த ப்ராசஸ் வழியே போகணும். கலெக்டருக்கு மனு கொடுக்கணும், ஆர்டிஓக்கு மனு கொடுக்கணும். அந்த ப்ராசஸ் நடந்த உடனே கலெக்டருடைய ஆர்டர் பேர்ல ஆர்டிஓ அல்லது தாசில்தார் அல்லது வில்லேஜ் ஆபீசர் இவங்க காவல்துறையுடைய உதவியோடு கூட வந்து அந்த லேண்டுக்குள்ள நுழைவாங்க. நுழைந்து அதை அளந்து அங்க வச்சு சிக்னேச்சர் பண்ணி கொடுப்பாங்க. அப்பந்தான் அந்த கோர்ட்டு போட்ட அந்த ஆர்டர் இதை குறிப்பிட்ட மனிதனுக்கு என்ன செய்யும்? செல்லுபடி ஆகும், செல்லுபடி ஆகும். இல்லைன்னா அது செல்லுபடி ஆகாது. அவன் கிளைம் பண்ண மறந்துட்டான்னா ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சிட்டுன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே ஒரு மனிதன் அதை வாங்கி அந்த அனுபவிச்சுட்டு இருப்பான் பாருங்க திருட்டுத்தனமா, அந்த மனிதனுக்கே அது சொந்தமாயிரும். நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார், அதை நம்ம சுதந்திரிக்கணும். எப்படி வாக்கு பண்ணி இருக்கிறார்? உபாகமம் இருபத்தி எட்டை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா ஒன்றாவது வசனத்துல இருந்து அவர் ஏறத்தாழ பதிமூணு பதினாலு வசனம் வரைக்கும் என்ன செய்திருக்கிறாரு? அழகாய் வாக்கு பண்ணி இருக்கிறார். என்ன பண்ணியிருக்கிறார்? நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கற்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் நில மாடுகளின் பெருக்கம், உன் ஆடுகளின் ஆடுகளின் உன்னுடைய மிருக ஜீவன்கள், இது எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையில் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்க ஒப்பு கொடுப்பார். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் ஆசீர்வாதத்தை கட்டளை இடுவார். ஆமீன், அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, உனக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த எல்லா நன்மைகளையும் ஏற்ற காலத்துல கொடுப்பார். ஏற்ற காலத்துல ஒரு தேசத்துல மழையை பெய்ய பண்ணுவார். இப்படி ஏராளமான வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். இத நீங்களும் நான் என்ன செய்யணும்? சுதந்தரிக்க வேண்டும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சுதந்தரிக்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, சுதந்தரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் நம்முடைய முற்பிதாக்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இதை நம்ம சுதந்தரிக்க வேண்டும், சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு வாக்கு பண்ணினது நமக்குத்தான். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறத எவரும் பறிக்கவும் எடுக்கவும் கெடுக்கவும் முடியாது. ஆமீன். எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா, நீரே. எனக்காக யாவையும் செய்பவர் நீரே ஐயா, நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா, நீரே. எனக்காக யாவையும்
செய்து முடிப்பவர்
நீரே ஐயா, நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம்.
அப்பா
ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்கு, எவரோ ஒருத்தர் திடீர்னு வந்து இந்த தோட்டம் என்னுடையது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? இல்ல விட்டுருவீங்க? விட மாட்டோம். என்ன பண்ணுவோம்? போராடுவோம். இதே போல ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணிட்டார். நீ இப்படி இப்படி வாழ்வாய், நீ கையிட்டு செய்கிற வேலையில ஆசீர்வாதமா தான் இருப்பா, நீ இப்படிப்பட்ட மேன்மைகளை காண்பாய் என்றெல்லாம் நிறைய ஆசீர்வாதத்தை கொடுத்த. இதை சுதந்திரிக்க வேண்டியது நமது கடமை. ஒரு ராஜா ஆகாப் அப்படின்னு ஒரு ராஜா என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு மனுஷன்ட்ட வந்து சொல்றான், நாபோத் அவன்ட, என் தோட்டத்துக்கு பக்கத்துல தான் உன்னுடைய, ஆமா என் அரண்மனை பக்கம் தான் உன் தோட்டம், அந்த அதுவும் என்ன தோட்டம்? கீரை தோட்டம், அது எனக்கு கொடுத்துரு. அப்ப அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஐயையா, இது எங்க முற்பிதாக்கள் எங்களுக்கு வைத்திருந்தது அப்படின்னா அர்த்தம் என்ன? என்னுடைய ஆபிரகாம் காலத்திலிருந்து இது எங்களுடையது. நீ ராஜாவா இரு அல்ல எவனா வேணாலும் இரு, என்னுடையத நான் உனக்கு தர மாட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி இருக்க சேனைகளின் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். எப்படி வாக்கு பண்ணி இருக்கிறார்? உன் முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கு முன் குறித்திருக்கிறார், வாக்கு பண்ணி இருக்கிறார். இதை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும், இதை நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா நம்ம முற்பிதாக்கள் எல்லாம் நமக்கு என்ன வச்சுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா, வாசிக்க கவனிப்போம். ரெண்டு ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் ஒன்று முதல் வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் நான்கு ஒன்று முதல். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, அந்த உங்களது அடியானாகிய என் புருஷன், அதாவது ஒரு தீர்க்கதரிசி இறந்து போனான், உமது அடியானாகிய என்னுடைய புருஷன் தீர்க்கதரிசியாய் இருந்தவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை நீர் அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் ரெண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கிக் கொள்ள. ஏம்மா, நம்ம ஆண்டவர் வாக்கு பண்ணி கொடுத்திருக்கிறார் சுதந்திரிச்சிக்கான்ட்டு. இப்போ நம்முடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம் நிறைய வாக்குத்தத்தத்தை சுதந்திரிச்சிருக்கிறான். ஆனா ஆபிரகாமுக்கு பின்னாடி வந்தாங்க தெரியுமா? எங்க அப்பா, உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க பாட்டி எதை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க?
திரும்பி அதை வாசிங்க. இந்த தீர்க்கதரிசி செத்து போனான். அவன் எதை சம்பாதிச்சு வச்சிருக்கான்? <laughs> இதுதான் கடன். ஜவஹர்கிட்ட கேட்டா அதுதான் கடன். ஆஹ் ஜவஹர் கேட்டா அண்ணன்ட்ட கேட்டா கடன். ஆஹ் ஜபாட்டா கேட்டா கடன். ஜபாக தம்பிகிட்ட கேட்டா கடன். ஜெயக்குமார்ட்ட கேட்டா கடன். ஜெயக்குமார்ட்ட தம்பிகிட்ட கேட்டா கடன். அட அங்க உட்கார்ந்துருக்கிற ஆள்கிட்ட கேட்டா கடன். உங்க மூதாதையர்கள் என்ன சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க? பிள்ளைங்க. பிள்ளைகளை அவன் கடன்காரன் கொண்டு போறேன்னு சொல்ல வந்திருக்கான். இந்த பிள்ளைங்களை கடன்காரன் கொண்டு போறேன்னு வந்திருக்கான், கடன் அடைக்கலன்னா. ஏம்மா, நம்முடைய மூதாதையர்கள் என்ன செய்து வைத்திருக்கிறார்கள்? கடனை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா சேனைகளின் கர்த்தர் சொல்றாரு, நான் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். உன் உனக்கு அப்பா, உன் தாத்தா, உன் தாத்தாக்க தாத்தா ஒருவேளை கடனை சம்பாதிச்சு வச்சிருக்கலாம். ஆனா நான் பெரிய வாக்கு தத்தத்தை உன் ஆபிரகாமுக்கு கொடுத்திருக்கிறேன், நீ அதை சுதந்தரிக்க வேண்டும். ஆமேன். கரங்களை தட்டி ஆமேன். அவங்க மறந்து இருந்துட்டாங்க. அவங்க இந்த உலகம் ஓடுறதுக்கு பின்னாடி ஓடி தன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. ஆனா நான் ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறேன். என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த அம்மா அழுத உடனே இந்த தீர்க்கதரிசி எலிசா வந்தாரு. எலிசா சொன்னார், ஒண்ணும் இல்லம்மா, வீட்டுக்குள்ள போங்க, பக்கத்து வீட்டுல உள்ள பாத்திரங்கள் எல்லாம் வாங்குங்க, என்ன இருக்கு? கொஞ்சோல எண்ணெய் இருக்கு. ரைட், ஓகே, அந்த எண்ணெய அந்த பாத்திரங்கள் எல்லாம் வார்த்து எடுங்கன்னாங்க. அந்த எண்ணெயை எடுத்து மற்ற பாத்திரங்களை ஊற்ற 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 எல்லா பாத்திரமும் நிரம்பியாச்சு. எல்லா பாத்திரமும் நிரம்பியாச்சு. இப்ப ஐயா எல்லா பாத்திரமும் நிரம்பிட்டு ஒன்னு அவர் சொன்னார், ஒண்ணும் இல்லம்மா, அதை விற்று உன் கடன் அட, மீதி உள்ளதை வச்சு நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்து கொள்ளுங்கள். ஆமீன், அல்லேலூயா. சுதந்தரித்து கொள்ள வேண்டும். சொல்லட்டுமா? உன்னுடைய புருஷன் பக்தியானவனா? உன்னுடைய குடும்பம் பக்தியுள்ள குடும்பமா? ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல கடன் பட்டு விட்டார்களா? கலங்காதிரு, கலங்காதிரு. கர்த்தர் உனக்காக யாவையும் செய்வார். உன் கடன் சுமைகளை மாற்றுவார். நீ சுதந்தரித்துக் கொள் என்று என் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். உன்னுடைய முற்பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்திருக்கிறேன், வாக்கு பண்ணி இருக்கிறேன், அதை நீ சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும். சூழ்நிலைமை தலைகளாக இருக்கலாம், ஆனால் அந்த சூழ்நிலைமைகளை எல்லாம் மாற்றுகிற கர்த்தர் நமக்கு உண்டு. ஆமேன். சத்தத்தை உயர்த்தி ஆமேன். என்ன ஆண்டவர் நம்மை சுதந்தரிப்பதற்கு செய்திருக்கின்றார். நாம இருக்கிறோம். நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை வச்சுட்டு போயிடக்கூடாதுமா?
கடனை வச்சுட்டு போயிடக்கூடாது. நீங்க வாஸ்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீதிமொழிகள் பதிமூன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிற, நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம், நன்மையான சுதந்திரங்களை வச்சுட்டு போறானா. நீங்களும் நானும் நல்லவர்களாக வாழ வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. கேயாசின்னு ஒருத்தர் இருந்தான். கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்த்தோம், ஒரு தீர்க்கதரிசி கடந்த விழுந்தது உண்மைதான். ஆனா அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, என் புருஷன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன். ஆனா கேயாசின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு எதை வச்சுட்டு போனான்? குஷ்டரோகத்தை வச்சுட்டு போனான். நீங்களும் நானும் இவ்விதமாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு சாபத்தை அல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு துன்பத்தை அல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை வச்சுட்டு போனோம்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்தேன், அதை நீ சுதந்திரிக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. என் சேனைகளின் கர்த்தர் இன்னைக்கு உங்களை என்னை அழைக்கின்றார். நீ இந்த நன்மைகளை சுதந்திரிக்கணும். சுதந்திரிக்கணும்னா ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, முதல்ல டாக்குமெண்ட்டை நீ பார்க்கணும். ஆமா, எனக்கு நண்பர் ஒருத்தர் உண்டு, நிறைய சொத்து உண்டு. அவங்க அப்பா இறந்து போனார். அவன் படித்துக்கிட்டு இருக்கும்போது அவன் என்னை சந்தித்தோம். அவன் பிஇ பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப சொல்லுவான், அண்ணே எங்கெல்லாம் சொத்து கிடக்குன்னே தெரியலண்ணே. அப்ப என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஓ பரவாயில்லப்பா, அந்த டாக்குமெண்ட் காப்பி எடுத்துட்டு வா, நம்ம அது எங்க இருக்குன்னு அந்த சர்வே நம்பரை பார்த்து உங்க தோ சொத்து தோட்டம்லாம் எங்க இருக்குன்னு பார்த்துருவோன்னு சொன்னதான் உண்டு. பின்னங்கால் பெடரியில் அடிக்க ஓடிட்டான். ஏன்னா சொத்துக்களை நாங்க அபகரித்து விடுவோமோ என்ற தவறான அபிப்பிராயத்துல சொத்து எங்க இருக்குன்னு அவனுக்கு தெரியல. இப்ப சமீபத்துல பேசிக்கொண்ட போது, ஆமாண்ணே இப்ப கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டோம், எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் முறைப்படி அந்த தோட்டத்தை பராமரிக்கிறவன் சரியா எங்களுக்கு கொண்டு வர்றது இல்லை, காசை கொடுக்கறது இல்லைன்னு சொல்லுவான். சரி, அது போகட்டும், நம்ம அது பிரச்சனை இல்லை. நம்முடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, டாக்குமெண்ட்டை பார்த்தாதான் நமக்கு என்னென்ன சொத்து இருக்குன்னு தெரியும். சத்தத்தை உயர்த்தி, டாக்குமெண்ட் எங்கம்மா இருக்கு? டாக்குமெண்ட் எங்க இருக்கு? எங்கம்மா இருக்கு? கிழிச்சு போச்சா? அடவு வச்சுட்டீங்களா? எப்ப டாக்குமெண்ட் இதுதாம்மா. இதுல நீங்க ஒவ்வொரு வசன வசனமா நீங்க வாசிச்சுட்டே இருங்கம்மா. அப்போ அந்த டாக்குமெண்ட்ல அவர் எழுதியிருப்பாரு, நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையையும் கர்த்தர் இது முதல் கொண்டு என்றைக்கும் ஆசீர்வதிப்பார்னு சொன்னது, ஐயோ இதுதான் டாக்குமெண்ட். ஏன்னா இத என் முற்பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தா இதை நான் என்ன செய்யணும்? சுதந்திரிக்கணும். அப்படியே ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே எந்த வசனத்தின்படி என்னை நடத்தும். ஆமீன். அப்படியே வாசித்துக்கிட்டு இருப்போம். கர்த்தர் உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் எருசலேமுக்குண்ட சமாதானத்தை நீ என்ன செய்வா? அவ்வளவுதான். ஆண்டவரே இந்த வசனத்தின்படி என் பிள்ளைகளினால் உண்டாகிற சமாதானம், என் பிள்ளைகளின் பிள்ளைகளினால் உண்டாகிற சமாதானத்தை நான் காணணும். ஆமென், ஹல்லேலூயா. உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் பார்த்தது, ஐயோ ஆண்டவரே நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், ஆனா நீங்க போதிச்சிருப்பீங்கன்னு வசனம் சொல்லுது அல்லவா, இந்த வாக்கு தத்தத்தை நான் சுதந்திரிக்கிறேன். ஆமேன். சத்தமா அம்மா, இந்த பத்து டாக்குமெண்ட்டை படிக்கணும் அப்படின்னா பைபிளை கவனமா படிக்கணும். சத்தமா ஒரு அலையில சொல்லுங்கம்மா. பைபிளை ரொம்ப கவனமா படிக்கணும். அப்படி படிப்போமானால் நாம டாக்குமெண்ட்டை படிக்கிறோம்னு அர்த்தம். அதுல என்ன இருக்கு என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். சில வருஷங்களுக்கு முன்னாடி நாங்க சில நண்பர்களாக கூடி ஜெபம் பண்ண உட்கார்ந்திருந்தோம். உட்கார்ந்து சோத்திரம்னு சொன்னா சோத்திரம் வராது, வாயெல்லாம் அடைச்சது போல இருந்துச்சு. அப்படி ரொம்ப டஃப்பா இருந்த சிச்சுவேஷன். பாட்டு பாடி பார்க்குறோம், ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் சோத்திராண்டவரே சோத்திராண்டவரே அப்படி எழுப்பி நின்று நாங்க ரெண்டு மூணு பேர்கிட்ட அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். அப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பைபிள்ல இருந்து ஒரு வசனம் ஒரு வசனம் எங்க உள்ளத்துல அப்படி வந்துச்சு. கொலேசியர்ல இருக்கு அந்த வசனம். கொலோசெயர் கொலோசெயர் முதலாவது அதிகாரம். உம் thank you Holy Spirit. பதினாறாவது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க. ஏனென்றால் ம் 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 அப்படி வாசித்த உடனே எல்லாமே அவருக்காக, எல்லாமே அவரை கொண்டு அப்படிங்கிறத வாசித்த போது எங்க உள்ளத்துல அப்படியே ஒரு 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 பெரிய ஒரு உணர்வு, அவரை கொண்டு அவருக்காக. அப்ப அவருக்காக எதெல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டதோ அதெல்லாம் எனக்காக. ஆண்டவர் எனக்காக எல்லாவற்றையும், எனக்காக எல்லாவற்றையும் இரண்டு மூன்று முறை நாங்க எல்லாரும் சொன்ன போது எங்க உள்ளத்திலிருந்து ஒரு ஜீவ நதி புறப்பட்டது போல் இருந்தது. ஆமேன், அல்லேலூயா.
அப்ப வாசிக்கும் போது, அந்த டாக்குமெண்ட்டை வாசிக்கும் போது அதுல என்ன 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 ப்ராப்பர்ட்டி நமக்கு இருக்குங்கிறதுல தெரிகிறது போல, இந்த வேதாகமத்தை வாசிக்கும் போது நாம் எழுச்சி அடைவோம், மகிழ்ச்சி அடைவோம், நாம கிறிஸ்துவுக்குள்ள ஊன்ற கட்டப்படுவோம். ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பி எனக்கு ஆண்டவர் என்ன டாக்கு எனக்கு என்ன எழுதி வைத்திருக்கிறார், என்ன நன்மையை வைத்திருக்கிறார் என்று இந்த டாக்குமெண்ட் வழியாக நாம் பார்ப்போமானால் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் உன் பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கு அவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும்னா இந்த டாக்குமெண்ட் என்ன செய்யணும்? நம்ம வாசிக்கணும். படிக்க தெரியாதவங்க என்ன செய்ய முடியாது? வாசிக்க முடியாது. படிக்க தெரியாதவங்க எங்களை போல இருக்கிற ஊழியர்கள் சொல்லுகிறத கவனமா கேட்டு மனதுல நிறுத்தி ஆண்டவரே எங்களுக்கு இப்படி செய்யும்னு சொல்லுவோமானால் கர்த்தர் அப்படியே செய்வார். எழுந்து நிற்போமாமா? எல்லாரும் எழுந்து நிற்போமா? நாம் சுதந்திரித்து கொள்ள போகிறோம். சுதந்திரிப்பதற்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். நிறைய நன்மைகளை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும். Thank you Jesus. பக்கத்துல உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்க, நிறைய நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறான்னு சொல்லுங்கம்மா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு நிறைய நன்மைகளை வைத்திருக்கிறார். நல்ல வீடு வைத்திருக்கிறார் சொல்லுங்க, நல்ல வீடு வைத்திருக்கிறார். நல்ல ஆடை வைத்திருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல வாகனங்களை வைத்திருக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம். உன் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் வைத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இதையெல்லாம் நாம் சுதந்திரிக்க போகிறோம். ஆமேன். கர்த்தர் நம்மை சுதந்திரிப்பதற்கு அழைக்கின்றார். கர்த்தர் என்னை மெய்யாகவே சுதந்திரிப்பதற்கு அழைக்கிறார் என்று விசுவாசிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் கரங்களை தட்டி அவருக்கு நன்றி சொல்லுவோம். தீமான சந்தர பல சிகர பர பல சந்துர பல ரபா தூரபர உஷபகர பரதி அந்தர பல சந்துர பல ரபி ஹந்தர ரபா லிகதர சந்துர பல ஹரபி அந்துனமல திய துர பல ரபா திய துர பல ரபா. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீமன சந்துனமர திஹந்தனல சப்துர பல ரபா துர பல ரபா தீனியாந்தரல சந்துர பல ரபா தியந்துனமர பல ரபா. மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே, மனிதர் தூற்றும் போது உம்மில் மகிழ செய்பவரே, அதை தாங்கிட பலன் கொடுத்தே தயவாய் பவரே, அதை தாங்கிட பலன் கொடுத்தே
தயவாய் அணைப்பவரே, தயவாய் அணைப்பவரே,
என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று
உம்மை யார் என்று நான் அறிவேன்.
என்னை ஆட்கொண்ட இயேசு
உம்மை யார் என்று
நான் அறிவேன். ஆண்டவர் யார் என்பதை நான் அறிவேன். என் முற்பிதாக்களுக்கு வாக்கு பண்ணினதை சுதந்தரித்துக் கொள் என்று சொன்னவர் என்னுடைய ஆண்டவர். ஆமென்னு சொல்றவங்க கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, இந்த அற்புதமான ஊழியத்தை நடத்தி வருகிற அருமையான சகோதரர் ஜவஹருக்காக, அவருடைய மனைவி பிள்ளைகளுக்காக, தாயாருக்காக, உடன்பிறப்புகளுக்காய், குடும்பங்களுக்காய் ஜெபிக்கின்றோம் கர்த்தாவே. உம்முடைய மகனுக்கு நீர் நியமித்திருக்கிற எல்லா நன்மைகளையும் சுதந்திரிப்பதற்கு ஏதுவாய் தேவன் அவரை நடத்துவீராக. இந்த சபையில் அங்கமாயிருக்கிற, இந்த சபையோடு கூட தொடர்புடைய, இந்த சபை ஆராதனைகளில் எல்லாம் பங்கெடுக்கிற எங்கள் பிள்ளைகளை எல்லாம் அப்படியே நீர் ஆசீர்வதியும் சுவாமி. வந்த ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதியும். எல்லா தீமைக்கும் நீங்களாக்கும். இந்த ஊழியத்தை நேசித்து ஜெபித்த, நேசித்து கொடுத்த அத்தனை பேர் மீது உம்முடைய கண் இருப்பதாக இயேசுவின் நாமத்தில் வேண்டுகின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் சிநேகமும் காவலும் நம் அனைவரோடும் இந்த கிராமத்தின் குடிகளோடும் என்றும் என்றும் இனி வரும் சதா காலங்களிலும் தங்கி இருப்பதாக.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே, ஜெயம் அல்லேலூயா அவர் நாமத்திற்கே.